ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Gnana Bharatham YouTube channel வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தை அமாவாசை பற்றிய ஒரு சிறப்பு பதிவு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 9ஆம் தேதி தை அமாவாசை. அமாவாசைனாலே ஒரு சிறப்பான நாள். அதுலேயும் தை அமாவாசைங்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு நாள். அதுவும் வெள்ளிக்கிழமை வருது. அமாவாசை அன்னைக்கு நம்முடைய பித்திருக்களை, முன்னோர்களை பூஜிக்க வேண்டிய நாள். நம்ம முன்னோர்கள், மூதாதையர்கள் நினச்ச நேரத்தில் பூலோகத்துக்கு வந்து நம்மளையெல்லாம் பார்க்க முடியாது. அதற்கு யமதர்மராஜன் அனுமதி கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. சில குறிப்பிட்ட நாட்களில் மாசப்பிறப்புன்னு சொல்லுவாங்கள்ல, தை முதல் நாள், அப்புறம் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, ஆடி மாத பிறப்பு, சித்திரை மாத பிறப்பு, அப்புறம் அந்த முன்னோர்கள் இறந்து போன திதி இருக்குல்ல அன்னைக்கு, அப்புறம் மாலையபட்சம்னு சொல்கிற ஒரு 15 நாள், இப்படி சில குறிப்பிட்ட நாட்களில் மட்டும்தான் அந்த முன்னோர்களை, பித்ருக்களை, நம்மளை, அதாவது தம் பிள்ளைங்களை, பேர பிள்ளைங்களை எல்லாரையும் வந்து பார்க்குறதுக்கு அவங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுப்பாங்க. அப்போ அவங்க நம்மளையெல்லாம் பார்க்க ஆசையாக பாசமாக வருவாங்க. அப்போ நாம் தவறாமல் அந்த குறிப்பிட்ட தினத்தில் அவங்களுக்கு எழுந்தண்ணியமாக தர்ப்பணம் பண்ணணும், பித்ரு தர்ப்பணம் பண்ணணும். வசதி உள்ளவங்க ராமேஸ்வரம், காசி, கயா, அலகாபாத்துங்கிற திரிவேணி சங்கமம் இங்கெல்லாம் போய் பண்ணுவாங்க. இல்லைன்னா வீட்டிலேயே சாஸ்திரிகளை வரவழைச்சு தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம், முக்கியமான காரியம். காரணம் என்னென்னா, ஜோதிடத்தை போய் நம்ம ஜாதகம் பார்க்குறோம், வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு புரியலைங்க, பார்த்து சொல்லுங்கன்னு சொல்கிறோம்னு வைங்க. அவர் பார்த்துட்டு உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது, நீங்கள் சரியாக அந்த பித்ரு கடன்கள்லாம் பண்ணுறதில்ல, அதை சரியாக பண்ணுங்க அப்படிம்பாங்க. பித்ரு தோஷம் இருக்குன்னாலே வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்கும், நோய்கள் படுத்தும், வேலை கிடைக்காது, பண கஷ்டம் இருக்கும், கடன் தொல்லை இருக்கும். இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகளால் அந்த குடும்பங்கள் படாத பாடுபடும். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் நம்ம முன்னோர்களை நம்ம கும்பிடாதது தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஒரு ஜோதிடர் பார்த்து சொன்னார்னா அதுக்கு பிறகு அவங்க என்ன செய்வாங்க, ராமேஸ்வரம் மாதிரி இடத்துக்கு போய் திலதர்ப்பணம், யாகம் இதெல்லாம் பண்ணுவாங்க. வீட்டில் ரெகுலராக நம்ம முன்னோர்கள் நினச்சி தர்ப்பணம் பண்ணால், பித்ரு வழிபாடு பண்ணால் இந்த பிரச்சனையெல்லாம் ஓடி போயிடும். அதுலேயும் தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான நாள். இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் தங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஐயரை, சாஸ்திரிகளை, ஒரு பிராமணரை, மந்திரம் சொல்லுவாங்களே அந்த பிராமணரை கூப்பிட்டு எங்கள் முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும், தை அமாவாசை வழிபாடு பண்ணணும், கொஞ்சம் எங்களுக்கு வந்து பண்ணி கொடுங்கன்னா வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ நம்மளாலான ஒரு சிறு காணிக்கையை கொடுக்க போகிறோம். ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் மிக பெருசாக இருக்கும். மிகச் சரியான முறையில் பித்ரு தர்ப்பணம் பித்ரு வழிபாடு பண்ணிட்டோம்னா, நாளைக்கு தை அமாவாசை அன்னைக்கு பண்ணியாச்சுன்னா உங்களுடைய கஷ்டங்கள்லாம் ஓடி போயிடும். ஸ்ரீராமன் ராமேஸ்வரம் கடற்கரையில் தன்னுடைய தகப்பனார் தசரத மகாராஜாவுக்கும் தனக்காக உயிரை விட்ட ஜடாயுங்கிற அந்த பறவை அரசனுக்கும் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த பித்ரு வழிபாட்டை பண்ணார். அப்போ சிவபெருமான் அவர் முன்னே தோன்றி, நீ இந்த தர்ப்பணங்களையெல்லாம் அருமையாக பண்ணிட்ட, அதனால் உன்னை பிடித்த தோஷங்கள், சாபங்கள், கிரகப்பீடைகள் எல்லாமே உன்னை விட்டு இனிமேல் போயிடும், இனிமேல் நல்லா அருமையாக நீ ஆட்சி பண்ணுவ அப்படின்லாம் ஆசீர்வாதம் பண்ணார். ஸோ இதுலேருந்து என்ன தெரிகிறது? நம்ம பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு சரியான முறையில் அமாவாசை தர்ப்பணம் பித்ரு வழிபாடு அருமையாக பண்ணினோம்னா நிச்சயமாக நம்முடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், தோஷங்கள் எல்லாம் ஓடி போயிடுங்கிறது தெரியுது. சிவபெருமானே சொல்லியிருக்கார். ஸோ மறந்துடாமல் நாளைக்கு தை அமாவாசை அன்னைக்கு பித்ரு வழிபாட்டை நீங்கள் எல்லாரும் பண்ணணும். நாளைக்கு அமாவாசை உங்கள் முன்னோர்களை நினச்சி, உங்கள் குடும்பத்தில் காலமாகிவிட்ட பெரியவர்களை நினச்சி அவர்களை பிரார்த்தனை பண்ணி கஷ்டங்கள்லாம் நீங்கன்னு வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி பித்ரு வழிபாடு பண்ணால், தர்ப்பணங்கள் பண்ணினா நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஓடி போயிடும். கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் பறந்து போயிடும். உங்கள் வம்சம் நல்லபடியாக இருக்கும், வம்ச விருத்தி இருக்கும், உங்கள் வம்சாவளியினர்லாம் நல்லபடியாக வாழ்வாங்க, எந்த குறையும் இருக்காது. அதனால் தவறாமல் செய்யுங்க. அத்தோட பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம், வெல்லம் கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களால் முடிஞ்சதை பசுவுக்கு, கோமாதாவுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா, அதுவும் இந்த மாதிரி அமாவாசை மாதிரி நாட்களில் நீங்கள் ஒரு பசுவுக்கு இந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா, அகத்திக்கீரையோ ஏதோ ஒரு சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அந்த ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் ஓடி போயிடும். மறந்துடாமல் நாளைக்கு பண்ணுங்கள். உங்கள் கஷ்டங்கள்லாம் நீங்கி உங்கள் குடும்பத்தோட நீங்கள் நீண்ட காலம் நீண்ட ஆயுளோட சகல சௌபாக்கியங்களோட வாழணும்னு அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். என்னுடைய அப்பன் அகத்திய பெருமானையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.